காத்தவராயன் என்பது தமிழகத்தின் நாட்டார் தெய்வங்களில் முக்கியமான ஒருவராகும். இவரை பற்றி பல்வேறு கதைகளும் நம்பிக்கைகளும் உள்ளன. காத்தவராயன் கதைகள் பெரும்பாலும் காதல், வீரம், தியாகம் ஆகியவற்றை மையமாக கொண்டவை. காத்தவராயன் கதையின் பொதுவான கூறுகள். காத்தவராயன் கதை பாடல்கள் மற்றும் நாட்டுப்புற கதைகளில் பல மாறுபட்ட வடிவங்கள் இருந்தாலும் பொதுவான சில அம்சங்கள் காணப்படுகின்றன. பிறப்பு மற்றும் சாபம். காத்தவராயன் சிவபெருமானின் மகனாக முருகனின் அவதாரம் என்றும் சில கதைகளில் கூறப்படுகிறது. பிறந்ததாகவும் சிவனுக்கும் பார்வதிக்கும் ஏற்பட்ட ஒரு சண்டையால் பூமியில் மனிதனாக பிறக்க சபிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆரியமாலாவுடனான காதல். காத்தவராயன் ஆரியமாலா என்ற இளவரசியை காதலித்ததாகவும் அந்த காதலுக்காக பல சவால்களை எதிர்கொண்டதாகவும் கதைகள் சொல்கின்றன. இந்த காதல் ஒரு சமூக கட்டுப்பாடுகளை மீறிய காதல் என்றும் சாதிய வேறுபாடுகளை தாண்டி நிகழ்ந்தது என்றும் சில ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. கழுவேற்றம். காதலின் காரணமாக மன்னனால் கைது செய்யப்பட்டு கழுமரம் ஏற்றப்பட்டார். கழுமரம் என்பது ஒரு வகையான மரண தண்டனை. இருப்பினும் கடவுளின் அருளால் அல்லது தெய்வீக சக்தியால் அவர் காப்பாற்றப்பட்டார் என்றும் கதைகள் கூறுகின்றன. காவல் தெய்வம். கழுவேற்றத்திற்கு பிறகு காத்தவராயன் ஒரு காவல் தெய்வமாக மாறி மக்களை பாதுகாப்பதாகவும் தீமைகளில் இருந்து காப்பதாகவும் நம்பப்படுகிறது. காத்தவராயன் வழிபாடு. காத்தவராயன் வழிபாடு தமிழ்நாட்டின் பல கிராமங்களில் குறிப்பாக மாரி அம்மன் வழிபாட்டுடன் இணைந்து நடைபெறுகிறது. இவருக்கு தனி கோயில்களும் பல இடங்களில் உள்ளன. காத்தவராயன் கதை பாடல்கள், கூத்துகள், தெருக்கூத்துகள் மூலமாக இவருடைய வரலாறு மக்களிடையே பரப்பப்படுகிறது. விழாக்களின் போது கழுமரம் ஏறும் சடங்குகள் நடைபெறுவதும் உண்டு. காத்தவராயன் ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக. சில ஆய்வாளர்கள் காத்தவராயன் கதையை சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு போராட்டத்தின் வெளிப்பாடாக பார்க்கிறார்கள். தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த காத்தவராயன் உயர் சாதியைச் சேர்ந்த ஆரியமாலாவை காதலித்ததால் தண்டிக்கப்பட்டதாகவும் பின்னர் ஒரு தெய்வமாக வழிபடப்பட்டதாகவும் கூறுகிறார்கள்.